மனித மூளையில் உள்ள நரம்பு அணுக்களின் தோராயமான எண்ணிக்கை என்ன? விடை எண்பத்தாறு பில்லியன். மூளையின் நரம்பு இணைப்புகளின் எண்ணிக்கை பிரபஞ்சத்தில் உள்ள நட்சத்திரங்களை விட அதிகம். மனித கண் எத்தனை மில்லியன் வெவ்வேறு வண்ணங்களை வேறுபடுத்தி அறியும்? விடை பத்து மில்லியன். பெண்கள் ஆண்களை விட அதிக வண்ணங்களை காணும் திறன் கொண்டவர்கள். மனித உடலில் உள்ள மிகச்சிறிய எலும்பு எது? விடை ஏந்தி எலும்பு, ஸ்டேப்ஸ். இது உங்கள் காதின் உள்ளே அமைந்துள்ளது மற்றும் ஒரு அரிசி பருக்கையை விட சிறியது. ஒரு மனித இதயம் சராசரியாக ஒரு நாளில் எத்தனை முறை துடிக்கிறது? விடை லட்சம் முறை. உங்கள் வாழ்நாளில் இதயம் சுமார் மூன்று பில்லியன் முறை துடிக்கிறது. மனித உடலின் மிகப்பெரிய உறுப்பு எது? விடை தோல், ஸ்கின். ஒரு வயது வந்தவரின் தோல் சுமார் இரண்டு சதுர மீட்டர் பரப்பளவை கொண்டது. ஒருவர் தும்மும்போது காற்று எவ்வளவு வேகத்தில் வெளியேறுகிறது தெரியுமா? விடை மணிக்கு நூற்று அறுபது கிலோமீட்டர். இதனால்தான் நீங்கள் தும்மும்போது உங்கள் கண்களை திறந்து வைத்திருக்க முடியாது. ஒரு மனித இதயம் சராசரியாக ஒரு நாளில் எத்தனை முறை துடிக்கிறது? விடை லட்சம் முறை. உங்கள் வாழ்நாளில் இதயம் சுமார் மூன்று பில்லியன் முறை துடிக்கிறது. மனித உடலில் கடினமாக உழைக்கும் தசை எது? விடை இதயம். இதயம் ஒருபோதும் ஓய்வெடுக்காது. உங்கள் வாழ்நாள் முழுவதும் இருபத்தி நான்கு இன் கீழ் ஏழு இயங்குகிறது. ஒரு மனிதனின் நாவில் எத்தனை சுவை மொட்டுகள் உள்ளன? விடை பத்தாயிரம். ஒவ்வொரு இரண்டு வாரங்களுக்கும் சுவை மொட்டுகள் தங்களை புதுப்பித்துக் கொள்கின்றன. மனித மூளையின் சேமிப்புத் திறன் எவ்வளவு தெரியுமா?
விடை இரண்டு புள்ளி ஐந்து பெட்டாபைட். இது சுமார் மூன்று மில்லியன் மணிநேர டிவி நிகழ்ச்சிகளை சேமிப்பதற்கு சமம்.